Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து இன்னைக்கு S I Ultimateல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உளவியல் வினாக்கள் தான் பார்க்க போறோம். சோ உளவியல் வினாக்கள் வந்து நம்மளுடைய எக்ஸாமுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்மளால மார்க் அதிகமா ஸ்கோர் பண்ணக்கூடியதை உளவியல்ல தான் ஸ்கோர் பண்ண முடியும். அப்படிப்பட்ட உளவியல்ல இருந்து நிறைய விதமான கொஸ்டின் நிறைய லாஜிக்ஸோட கத்துக்கிட்டு போறதா நம்மளை பொறுத்தவரையும் நல்லபடியான முடிவா இருக்க முடியும். சோ நிறைய லாஜிக்ஸ் இன்னைக்குமே நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். கூடவே சேர்ந்து நீங்களும் என்ன பண்ண போறீங்க, பயணிக்க போறீங்க. அப்படி பயணிக்கும் போது லாஜிக்ஸ் எந்த அளவுக்கு உங்களால என்னை விட ஸ்பீடா கெட் பண்ண முடியுது அப்படின்றதையும் நீங்க செக் பண்ணிக்கோங்க. சோ நம்ம இன்னைக்கு பார்க்க போறது உளவியல் கேள்விகள். வாங்க போலாம். சோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் எதுல இருந்து எடுத்திருக்கேன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ல இருந்து தான் எடுத்திருக்கேன். ஓகேவா? சோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன சொல்லுதுன்னு கவனிச்சுக்கோங்க. A B C D E F G are sitting on the wall and all are facing east அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது A B C D E மற்றும் F மற்றும் G எல்லோரும் ஒரு மதில் மேல் கிழக்கு நோக்கி அமர்ந்துள்ளனர். So clues are there. English medium பார்த்து வச்சுக்கோ. நான் கொஞ்சம் மேல தூக்கிக்கிறேன் because நான் வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா டெஃபினட்டா வரையணும், எனக்கு இடம் வேணும், அதனால மேல வந்து கொஞ்சம் தூக்கிட்டேன். இப்போ இங்க பாருங்க, ஏழு பேர் இருக்காங்களாம். இங்க மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. ஏழு பேரும் எந்த திசையை பார்த்திருக்காங்க? கிழக்கு நோக்கி பார்த்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. C is to the immediate right of D. C என்பவர் D இன் பக்கத்தில் வலதுபுறமாக அமர்ந்துள்ளார். C யாருடைய பக்கத்துல வலதுபுறம்? ஆல்ரெடி இந்த கொஸ்டின் நான் சால்வ் பண்ணிருக்கேன்னு நினைக்கிறேன் ஒரு வீடியோல. சரி, ஒன்ஸ் நம்ம சீக்கிரமா சால்வ் பண்ணிடலாம், பார்க்காதவங்க இதுல கத்துக்கோங்க. C என்பவர் D இன் பக்கத்தில் வலதுபுறமாக அமர்ந்துள்ளார். அப்ப இந்த பக்கம் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காங்கன்னா அவங்களுடைய வலது கைன்றது இந்த பக்கம் தானே இருக்கும். அப்ப C என்பவர் D இனுடைய வலதுபுறத்தில் உடனடியாக அமர்ந்துள்ளார். C D இன் பக்கத்தில் வலதுபுறமாக அமர்ந்துள்ளார். C D இன் பக்கத்தில் வலதுபுறம். அப்ப இந்த கிழக்கு நோக்கி இருக்காருன்னா அவருக்கு வலது கை எது? இந்த பக்கம் தான். சோ வலதுபுறத்துல உடனடியாக யார் அமர்ந்திருக்கிறது? C. அப்ப D இனுடைய வலதுபுறம் C. B வரிசையின் கோடியில் E இன் பக்கத்தில் அமர்ந்திருக்கிறார். நல்லா கவனிச்சுக்கோங்க இந்த பாயிண்ட். B வந்து என்னது? வரிசையினுடைய கோடி. இதுதான் வரிசையினுடைய ஒரு கோடி, இது வரிசையினுடைய இன்னொரு கோடி. இது ஏதோ ஒரு கோடியில தான் யார் உட்கார்ந்துட்டு இருக்கிறது? B உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அப்ப B ஒண்ணு இங்க உட்கார்ந்து இருக்கணும் அல்லது இங்க உட்கார்ந்துட்டு இருக்கணும். B வரிசையின் ஒரு கோடியில் யார் பக்கத்தில் அமர்ந்திருக்கிறார்? E இன் பக்கத்தில் அமர்ந்திருக்கிறார். அப்ப B உட்கார்ந்தா அவன் பக்கத்துல யார் உட்காரணும்? E உட்காரணும். B E அப்படின்னு சொல்லிட்டு. சோ இங்க என்ன இருந்திருக்கலாம், இங்க என்ன இருந்திருக்கலாம், ரெண்டு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. G E மற்றும் F இற்கு நடுவில் அமர்ந்துள்ளார். ஓகேவா? G என்ற ஒருத்தர் இருக்காருல்ல, அந்த G யார் ரெண்டு பேருக்கு நடுவுல? E க்கும் F க்கும் நடுவுல தான் G. E க்கும் F க்கும் நடுவுல தான் G. D தெற்கு கோடியிலிருந்து மூன்றாவதாக அமர்ந்துள்ளார். யார் இது? D தெற்கு கோடியிலிருந்து மூன்றாவது. அப்ப இங்க இருந்து நான் சொல்றாங்க பாருங்க, சாரி சாரி இந்த G வந்து யார் ரெண்டு பேருக்கு நடுவுல? E க்கும் F க்கும். அப்ப E already இங்க இருக்காங்களா? அப்ப இங்க G போட்டுக்கோங்க, இங்க F போட்டுக்கோங்க. இந்த இடத்துல இங்க G இங்க F போட்டுக்கலாம். லாஸ்ட் பாயிண்ட் என்ன சொல்லிருக்காங்கன்னா D தெற்கு கோடியிலிருந்து மூன்றாவது. மா இது வந்து வடக்கு கோடி நார்த் எண்ட், இது வந்து தெற்கு கோடி சவுத் எண்ட். இங்க இருந்து மூணாவதா யார் இருக்காங்களா? D இருக்காங்களா? அப்ப கீழ இருந்து மூணாவது இடத்துல D வரணும். ஆனா இந்த பாசிபிலிட்டியில G உட்கார வச்சிருக்கா. அப்ப இது தப்பு.
அப்ப இதுலதான் கரெக்டா காலியா இருக்கு. மூணாவது இடத்துல யாரு? டி. டி உக்காந்தா அவனுடைய வலது புறத்துல யாரு? சி. அப்ப மீந்து போனது யாரு? ஏ. இப்ப நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா E னுடைய வலது பக்கத்தில் யார் அமர்ந்துள்ளார்னு கேக்குறாங்க. அதாவது E யோட ரைட் ஹேண்ட் சைடுல, E யோட ரைட் ஹேண்ட் சைடுல யார் அமர்ந்துள்ளார்? G. So answer option C ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய ஜி. ஓகேவா? கரெக்டா முடிஞ்சிருச்சா? அடுத்தது இது ஒரு முக்கியமான கொஸ்டின். வரைபட எண்ணிக்கை நமக்கு கேட்பாங்க. கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் எத்தனை முக்கோணங்கள் மற்றும் சதுரங்கள் உள்ளனன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. How many triangles and squares are there அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. முதல்ல triangles பாரு. இந்த மாதிரி ஒரு கட்டம் கட்டி இப்படி கொடுத்திருக்காங்களானே, இதுல எத்தனை முக்கோணம் டிஃபால்ட்டா உருவாகும்னு சொல்லியிருக்கேன்? எட்டு முக்கோணங்கள் உருவாகும். அப்போ இதுல ஒரு எட்டு முக்கோணம், இதுல ஒரு எட்டு முக்கோணம், இதுல ஒரு எட்டு முக்கோணம், இதுல ஒரு எட்டு முக்கோணம், எட்டு எட்டு பதினாறு, பதினாறு எட்டு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு. அப்ப இதுல மட்டுமே முப்பத்தி ரெண்டு முக்கோணம் உருவாகும் அந்த சின்ன சின்ன கட்டங்கள்ல மட்டுமே. அப்ப எக்ஸ்ட்ரா முப்பத்தி ரெண்டு ஆப்ஷன்ல இல்ல, நாற்பத்தி ரெண்டு கூட இருக்கு, முப்பத்தி ரெண்டு இல்ல. சோ வேற என்னென்னலாம் வரும்? இது முப்பத்தி மூணு, இது முப்பத்தி நாலு, இது முப்பத்தி அஞ்சு, இது முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஏழு, முப்பத்தி எட்டு. முப்பத்தி எட்டு வருதா ஆப்போசிட்ல? அப்ப பெரிய பெரிய முக்கோணங்கள்மா நல்லா கவனிச்சுக்கோங்க. இங்க இருக்கா? இது முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, முப்பத்தி அஞ்சு. அதோட ஆப்போசிட்ல வர்றது முப்பத்தாறு, முப்பத்தி ஏழு, முப்பத்தி எட்டு. சார் முப்பத்தி எட்டு ஆப்ஷன்ல இருக்கு, போட்டுட்டோம்னா ஏன் அவசரம்? இன்னும் மேல பாருங்க, இங்க வேற இருக்குல்ல ரெண்டு. அப்ப இது முப்பத்தி ஒன்பது, இது நாற்பது. அப்ப நாற்பது முக்கோணங்கள் இருக்கிறதுனால அது ஒண்ணுதான் ஆன்சர். நாற்பது முக்கோணங்கள் இருக்கிறதுனால அது ஒண்ணுதான் இருக்கு, அதனால அதுதான் ஆன்சர். ஆனா ஏழு சதுரங்கள் இருக்கா சார்? செவன் ஸ்கொயர் இருக்கா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா இருக்கு. சார் எங்க சார்? இங்க பாருங்களேன், ஒரு சதுரம், ரெண்டு சதுரம், மூணு சதுரம், நாலு, நாலே சதுரம் தானே சார் இருக்கு. ஆனா நாலுன்றது ஆப்ஷன்லயே இல்ல. அப்புறம் எப்படி சார் நீங்க மார்க் பண்ணுவீங்கன்னா, மா உன்னை சாய்க்கணும்னு நினைச்சா அவன் சாய் சதுரத்தையும் கணக்குல எடுத்துப்பான். இங்க பாத்தீங்களா சாய் சதுரம் இங்க இருக்கா? இந்த சதுரம் தான் கொஞ்சம் சாய்ஞ்சு இருக்கு, டைமண்ட் மாதிரி இருக்கு. சோ அதுதான் அஞ்சு, இது ஆறு, இது எத்தனை? ஏழு. அப்ப சதுரங்கள் தலைகீழாக சாய்ந்து கொண்டிருக்கிறது. இது நைன்டி டிகிரில கொஞ்சம் ரொட்டேட் ஆயிட்டு இருக்கு, அவ்வளவுதான். ஓகேவா? அப்போ ஏழு சதுரங்களும் உருவாகுது, நாற்பது முக்கோணங்களும் உருவாகுது. சோ இந்த கேள்வியுடைய பதில் forty triangles and seven squares. அடுத்தது சரியான இணையை காண்கன்னு சொல்லிட்டு மூன்றாவது கேள்வி கேட்டிருக்காங்க. சோ என்ன அப்படின்னு கேட்கும்போது நல்லா கவனிச்சுக்கோங்க. சரியான இணை நூத்தி நாற்பத்தி மூணு அறுபத்தி நாலுன்னு எழுதிருக்காங்க. நூத்தி ஐம்பத்தி மூணு என்னன்னு எழுதுவாங்கன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நூத்தி நாற்பத்தி மூணு ஏன் அறுபத்தி நாலுன்னு எழுதணும்? நூத்தி நாற்பத்தி நாலுன்னு எழுதினா அது பன்னெண்டு. ஆனா வெறும் நூத்தி நாற்பத்தி மூணு தான் எழுதிருக்கான். ஆனா நூத்தி ஐம்பத்தி மூணு எந்த ஸ்கொயர் வேல்யூ கிட்டையுமே வரல. சோ என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒண்ணு இல்ல, அந்த நூத்தி நாற்பத்தி மூணுன்னு இருக்குல்ல, இது எல்லாத்தையும் கூட்டி இருக்காங்க. ஒன்னு பிளஸ் நாலு அஞ்சு, அஞ்சு பிளஸ் மூணு எட்டு, எட்டு ஸ்கொயர் என்ன? அறுபத்தி நாலு. அவ்வளவுதான். அப்ப முன்னாடி இருக்கக்கூடிய எண்களுடைய டிஜிட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி அது என்ன வருதோ அதை ஸ்கொயர் பண்ணி போட்டிருக்காங்க. அப்ப இங்க நூத்தி ஐம்பத்தி மூணு இருக்கா? ஒன்னு பிளஸ் அஞ்சு பிளஸ் மூணு என்ன வருது? ஐ மூணு எட்டு, ஒரு ஒண்ணு ஒன்பது. ஒன்பதுனுடைய ஸ்கொயர் என்ன ஆன்சர்? எண்பத்தி ஒண்ணு. அப்ப இங்க விடுபட்ட இடத்துல வர வேண்டிய எண் என்ன? எண்பத்தி ஒண்ணு.
அடுத்தது நாலாவது கேள்வி. இங்கேயுமே சரியான இதுதான் ஜோடி தான். இருநூத்தி எண்பத்தி ஒன்பது பதினேழு எழுதியிருக்காங்க. ஊருக்கே தெரியும் பதினேழு ஸ்கொயர் தான் என்னதுன்னு பாத்தீங்கன்னா இருநூத்தி எண்பத்தி ஒன்பது. அப்ப இது எழுதி இருக்கிறது ஸ்கொயர். அப்ப இது எதனுடைய ஸ்கொயர் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணு எதனுடைய ஸ்கொயர்? பா தொள்ளாயிரமே வந்து பாத்தீங்கன்னா முப்பதோட ஸ்கொயர். முப்பதோட ஸ்கொயர் தான் தொள்ளாயிரம். அப்ப முப்பதுக்கும் மேலதான் இருக்கணும். அப்ப பத்தொன்பது வராது, இருபத்தி ஒன்பது வராது, இருபத்தி ஏழு வராது. அப்ப எதுதான் முப்பத்தி ஒண்ணு. அப்ப முப்பத்தி ஒண்ணுடைய ஸ்கொயர் தான் என்னன்னு பாத்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணு. கரெக்டா? அடுத்தது அஞ்சாவது, ஃபைண்ட் the odd one. தவறானதை தவறான ஒன்றை தேர்க. Ludo, polo, chess, carrom. Ludo, polo, சதுரங்கம், கேரம். கேரம் எது தப்பு? கேரம் தப்பா? இல்லையே. எது தப்பு அப்படின்னும் போது டெஃபினட்டா போலோன்ற இந்த விளையாட்டு தான் தப்பு. ஒருவர் ஏதோ இப்போ ஒரு கொஸ்டின் ஹிஸ்டரியில கேட்கலாமா? ஹிஸ்டரியில இந்த போலோ விளையாட்டை விளையாடும் போதே இறந்த ஒரு அரசர் யாரு, அது யாருன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அது உங்களுக்கு சொல்லியிருப்பாங்கல்ல, ஹிஸ்டரி ஸ்டாஃப் நடத்தும் போதே கண்டிப்பா சொல்லியிருப்பாங்க. போலோ விளையாட்டை விளையாடும் போதே தவ தவறி விழுந்து இறந்தவர், that means அப்படிதான் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சோ அது யாருன்னு சொல்லுங்க. பட் நம்ம போலோக்கு எதுக்கு ரீசன் தெரிஞ்சுப்போம். மற்றது எல்லாமே இன்டோர் கேம்ஸ், வீட்டுக்குள்ள விளையாடலாம். சார் நான் மரத்துக்கடியில தான் சார் போய் கேரம் விளையாடுவேன், நீ எப்படின்னா விளையாடு, எல்லாமே இன்டோர் கேம்ஸ் வரையறுக்கப்பட்ட கேம்ஸ் இதெல்லாம். சோ ஒரே இடத்துல உட்காந்து விளையாடுற மாதிரியான கேம்ஸ். ஆனா போலோன்றது அவுட்டோர் கேம்ஸ், வெளியில போயிட்டு ஓடி ஆடி விளையாடுற மாதிரியான ஒரு கேம். ஓகேவா? சோ அடுத்தது ஆறாவது கேள்வி. இங்க கொடுத்திருக்கிறதுல ஏதோ ஒரு தப்பு இருக்கு ஏபிசிடி ரிலேட்டடா, அது என்னன்றதை கண்டுபிடிக்க சொல்றாங்க. ஒண்ணுமே இல்ல, பார்த்தோன்னே சொல்லலாம். சி, சிக்கு அடுத்து டி, அடுத்தது இ. பேட்டர்ன் இப்படி போகுது, ரிவர்ஸ்ல போகுது பேட்டர்ன். ஜி ஹெச் ஐ ரிவர்ஸ்ல போகுது பேட்டர்ன். டி யூ வி ரிவர்ஸ்ல போகுது. ஆனா இங்க கே எல் எம் ஃபார்வர்ட்ல போகுது. அப்ப மூணுத்துல ரிவர்ஸ்ல வருது ப்ராசஸ், இதுல ஃபார்வர்ட்ல வருது. அப்ப யார் இதுல தவறு? கே எல் எம் தவறு. ஏழாவது கேள்வி என்ன கொடுத்திருக்காங்க? காஷ்மீர் என்றதை இப்படி எழுதுனா ரிம்ஷாக் என்பதை எவ்வாறு எழுதுவாயின்னு கேக்குறாங்க. ஒண்ணும் இல்ல, அதுக்கு நேரா என்ன நம்பர் இருக்குதோ அதான் தூக்கி எழுத போறேன். அப்ப ரிம்ஷாக் என்னன்னு எழுதலாமா? கேக் என்னன்னு எழுதிருக்காங்க? ரிம் பின்னாடி இருந்து பாரு, மூணுமே லைனா இருக்கு. அப்ப மூணு அஞ்சு ஏழு, மூணு அஞ்சு ஏழுல எந்தெந்த ஆப்ஷன் தொடங்குது? இது மட்டும் இல்ல, மீதி எல்லாம் இருக்கு. S H A S H A four two one. ஓகேவா? Four two one four two one எது இருக்கு? இதுலதான் இருக்கு. அப்ப சி ஆப்ஷன். இவங்க எல்லாம் கேன்சல். அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. ஓகேவா? அவ்வளவுதான். Three three five seven four two one. அந்த கேக்கு என்ன வந்திருக்கும் ஆக்சுவலா? எயிட். ஓகேவா? சரியா போச்சு. இதுதான் வந்து காஷ்மீர் இப்படி எழுதி இருந்தா ரிம்ஷாக்கை இப்படி எழுதுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது கேள்வி, ஹிந்து இப்படி எழுதியிருக்காங்க, ஹிந்துஸ் நம்பர், டென்னிஸ் அதுக்கு ஒரு நம்பர், ஸ்டூடெண்ட் எப்படி எழுதுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. Same way S T U D E N T, S என்னன்னு எழுதியிருக்காங்க? அஞ்சு.
டி என்னன்னு எழுதிருக்காங்க? டி இங்க இருக்கா? டி என்னன்னு எழுதிருக்காங்க? ரெண்டு. யூ என்னன்னு எழுதிருக்காங்க? ஆறு. டி என்னன்னு எழுதிருக்காங்க? எட்டு. இ என்னன்னு எழுதிருக்காங்க? நாலு. என் வந்து மூணு. டி லாஸ்ட் ரெண்டு. அப்போ ஐந்து ரெண்டு ஆறு எட்டு நாலு மூணு ரெண்டு எங்க இருக்கு? ஐந்து ரெண்டு ஆறு எட்டு நாலு மூணு ரெண்டு. அகைன் சி ஆப்ஷன் தான் ஆன்சர். ஓகேவா? புரிஞ்சுச்சா? இது ஈஸியான coding decoding. Ninth question, fashion என்பது இப்படி எழுதியிருந்தா ப்ராப்ளம் என்பதை எவ்வாறு எழுதுவாங்க? ஒண்ணும் இல்ல, ஃபேஷன் இருக்கா? அவங்க ஃபேஷன் கொடுத்திருக்காங்க. அதை எப்படி எழுதியிருக்காங்கன்றத முதல்ல கீழே எடுத்து எழுதுங்க. F O I H S A N. ஓகேவா? சோ ஃபர்ஸ்ட் லெட்டரும் கடைசி லெட்டரையும் மாத்தவே இல்லை. ஆனா நடுவுல இருக்கிற லெட்டர் அப்படியே ரிவர்ஸ்ல எழுதிருக்கான். ஓ இங்க வந்துருச்சா, ஐ இங்க வந்துருச்சா, ஹெச் அப்படியே நேரா போயிட்டானா, திருப்பி எஸ் இங்க வந்துருச்சா, ஏ வந்துருச்சா, அப்படியே ஜிக்ஸாக்கா தலைகீழா எழுதிருக்காங்க. ஃபர்ஸ்ட் லெட்டரையும் கடைசி லெட்டரையும் தொடல. அப்ப ப்ராப்ளமையும் நீ அப்படிதான் எழுதணும். ப்ராப்ளம், இந்த கொஸ்டினை சால்வ் பண்றது என் ப்ராப்ளம். எம் பி அப்படியே எழுதிட்டு மிச்சத்தெல்லாம் ரிவர்ஸ்ல எழுதணும். E L B O R. ஓகேவா? E L B O R அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். P E L B O R M. அப்ப சி ஆப்ஷன் தான் கரெக்ட். ஓகேவா? சோ அடுத்தது டென்த் கொஸ்டின் பார்க்கலாமா? டென்த் கொஸ்டின், விடுபட்ட எண்ணை காண்க. Find the missing number. Missing number கேக்குறாங்க. மூணு ஆறு எட்டு பதினாறு பதினெட்டுன்னு கேக்குறாங்க. சோ மூணு ஆறு எட்டு பதினாறு பதினெட்டு என்ன பண்ணிருக்காங்கன்னா, மூணு ஆறு ஆகணும்னா ரெண்டால பெருக்குனா ஆயிடும். மூணு ரெண்டு ஆறு, அந்த ஆறோடு ரெண்டு கூட்டினா எட்டு. சோ முதலில் ரெண்டால பெருக்கப்பட்டிருக்கு, அடுத்தது ரெண்டு கூட்டப்பட்டிருக்கு. மறுபடியும் பாருங்களேன், எட்டு ரெண்டால பெருக்குனா பதினாறு. ஆமா தானே? So into two plus two into two again என்ன பண்ணிருக்காங்க? பிளஸ் டூ, பதினாறு பிளஸ் டூ பதினெட்டு. அப்ப அகைன் இன்டூ டூ வரும். பதினெட்டு ரெண்டால பெருக்குனா என்னமா வரும்? முப்பத்தி ஆறு. அப்ப இந்த விடுபட்ட இடத்துல வர வேண்டிய நம்பர் என்ன? முப்பத்தி ஆறு. பதினோராவது கேள்வி, இங்க நாலு வார்த்தை கொடுத்திருக்காங்க, அது ஆங்கில அகராதியில் உள்ளதை போல வரிசைப்படுத்தவும். ஆங்கில அகராதி, இங்கிலீஷ் டிக்ஷனரி. சோ இங்கிலீஷ் டிக்ஷனரியில பற்றி பார்க்கும்போது முதல்ல பாருங்களேன், இதுலயும் எஸ் ஏ, இதுலயும் எஸ் ஏ, இதுலயும் எஸ் ஏ, இதுலயும் எஸ் ஏ, எல்லாத்துலயுமே எஸ் ஏ தான் வருது. அதை வச்சு என்னால டிக்ஷனரியில ஒண்ணுமே தேடி கண்டுபிடிக்க முடியாது. மூணாவது லெட்டர் பாருங்க, இதுல வி, மூணாவது லெட்டர் இதுல எஃப், மூணாவது லெட்டர் இதுல ஐ, மூணாவது லெட்டர் இதுல வி. அப்போ ஏபிசிடில we first வருமா, எஃப் ஃபர்ஸ்ட் வருமா, ஐ ஃபர்ஸ்ட் வருமா? இது கூடவா சார் தெரியாது. A B C D E F, F தானே சார் வரும். ஆமா எஃப் தான் வரும். அப்ப ரெண்டாவது வார்த்தை முதல்ல கிடைக்கும், சாஃப்ரான். இதுதான் டிக்ஷனரியில ஃபர்ஸ்ட் கிடைக்கும். எஃப் க்கு அடுத்து ஏபிசிடி எது வரும்? ஐ. அப்ப மூணாவது வார்த்தை அதுக்கு அடுத்தது கிடைக்கும். ரெண்டு மூணு எங்கன்னா ஆப்ஷன் இருக்கா? ஒரே ஆப்ஷன் தான் இருக்கு, ஏ மட்டும் தான், பாக்கி எதுவுமே இல்ல, முடிஞ்சிருச்சு. அப்போ வி ல எது நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வி இ கிடைச்சிடும், அடுத்ததுதான் வி ஏ கிடைக்கும். சாரி சாரி, இதுலயே தப்பா இருக்குன்னு நினைக்கிறேன். சேவ் சேவ், இங்க இ வருது, அங்க ஏ வருது, ஏ வருது.
இங்கேயும் வி இருக்குல்ல, சாரி நான் பார்க்கவே இல்லை, அது ஐன்னு பார்த்துட்டேன். சரி, அடுத்த கொஸ்டின் பதினோராவது கொஸ்டின் என்னன்னு பாத்தீங்கன்னா, பின்வரும் வார்த்தைகளை ஆங்கில அகராதியில் உள்ளதை போல வரிசைப்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. நாலு வார்த்தை கொடுத்திருக்காங்க. சேவ், சாஃப்ரான், சேவியர், சேவேஜ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. டிக்ஷனரியில அரேஞ்ச் பண்ணணும்னா நமக்கு அந்த ஏபிசிடில எது முதல்ல வருது எது ரெண்டாவதா வருதுன்றது தான் தெரியணும். இப்போ ஃபர்ஸ்ட் லெட்டர் பாருங்க, S A S A S A S A, எல்லாத்துலயுமே எஸ் ஏ. அதை வச்சு அதை நான் கண்டுபிடிக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. சோ மூணாவது வார்த்தை பாருங்க, இதுல வி, இதுல எஃப், இதுலயும் வி, இதுலயும் வி, மூணாவது லெட்டர் எல்லாத்துலயுமே வி. அப்ப ஏபிசிடி வி முதல்ல வருமா எஃப் முதல்ல வருமா? எஃப் தான் சார் முதல்ல வரும். அப்ப எஃப் தான் முதல்ல வரும்னா சாஃப்ரான் அப்படின்ற வார்த்தை தான் டிக்ஷனரியில எனக்கு முதல்ல கிடைக்கும். சோ அடுத்தது எல்லாத்துலயுமே வி கொடுத்திருக்கான். வி வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாது. சோ அடுத்த லெட்டர் நீ மூவ் ஆன் ஆகி தான் ஆகணும். சோ அடுத்த லெட்டர் பார்க்கும்போது இதுல ஐ, அதுல பார்க்கும்போது ஏ, இதுல பார்க்கும்போது இ. ஏபிசிடில இ முதல்லயா ஐ முதல்லயா ஏ முதல்லயா? ஏ தான் முதல்ல. அப்ப அவர் தான் முதல்ல வருவார். அப்ப ரெண்டு நாலு. அடுத்தது இவர் முடிஞ்சிச்சார கதை. அடுத்தது ஈயா ஐயா, ஈயா ஐயான்னு பார்க்கும்போது இ. சோ அடுத்தது ஒன்னு, அடுத்தது மூணு. அப்ப ரெண்டு நாலு ஒன்னு மூணுன்னு ஆர்டர் இருக்கணும். சோ ஆன்சர் ஆப்ஷன் சி. ஓகேவா? சரி, அடுத்தது பன்னெண்டாவது கேள்வி. இந்த விடுபட்டு இருக்குல்ல, இந்த டேஷ்ல நீ ஏதாச்சும் ஒரு சிம்பிள்ஸ், இங்க இருக்கக்கூடிய ஒரு சிம்பிள்ஸ் நீ நிரப்பும் போது உனக்கு ஆன்சர் என்னன்னு வரணும், இருபத்தி ஒண்ணுன்னு வரணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஃபர்ஸ்ட் இருக்கிறத ட்ரை பண்ணுங்க. அஞ்சு பிளஸ் மூணு பெருக்கல் பிளஸ் வகுத்தல். இப்படி நான் சிம்பிள் ஏ ஆப்ஷன்ல இருக்க சிம்பிள்ஸ போடுறேன். ஃபர்ஸ்ட் போர்ட் மாஸ் ரூல் படி யாரை முடிக்கணும்? டிவிஷனை முடிக்கணும். சோ டிவிஷனை முடிக்கும் போது நாலு ரெண்டால அடிச்சா அஞ்சு பிளஸ் மூணு இன்டு எட்டு பிளஸ் நாலு டிவைடட் பை ரெண்டு. நாலு ரெண்டால அடிச்சா என்ன? ரெண்டு. மூணு எட்டையும் பெருக்குனா இருபத்தி நாலு. ஓகேவா? மூணு எட்டு இருபத்தி நாலு. நான் ஒரே ஸ்டெப்ல பெருக்கல் வகுத்தல் தனித்தனியா தான் இருக்கா, அதனால ஒரே ஸ்டெப்ல வகுத்தலையும் முடிச்சிட்டேன் பெருக்கலையும் முடிச்சிட்டேன். போர்ட் மாஸ் ரூல் படி தான் பண்ணிருக்கேன். சோ நாலு ரெண்டாவது அடிச்சா ரெண்டு, மூணு எட்டு என்னது இருபத்தி நாலு. கூட அஞ்சு கூட்டணும். இப்ப இது எல்லாத்தையும் கூட்டுங்க. இருபத்தி நாலு ஒரு ரெண்டு இருபத்தி ஆறு, இருபத்தி ஆறு ஒரு அஞ்சு முப்பத்தி ஒண்ணு. ஆனா எனக்கு என்ன ஆன்சர் வரணும்? இருபத்தி ஒண்ணுன்னு வரணும். அப்ப ஏ ஆப்ஷன் எனக்கு செட் ஆகல, அவர் தப்பு. ஓகேவா? ஏ ஆப்ஷன் எனக்கு செட் ஆகல, அவர் தப்பு. சி செக் பண்ணலாம். ஓகேவா? நான் இந்த ரெண்டு செக் பண்ணிட்டு அப்புறமா அங்க வரேன், வரலனா. சோ இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் பெருக்கல், அடுத்தது கூட்டல், மைனஸ் வகுத்தல். சோ ஃபர்ஸ்ட் வகுத்தல் தானே பண்ணணும். நாலு ரெண்டால அடிச்சிடலாம். சோ அஞ்சு மூணு பிளஸ் எட்டு மைனஸ் நாலு, நாலு ரெண்டால அடிச்சா ரெண்டு, ஐமூ பாஞ்சு பிளஸ் எட்டு மைனஸ் ரெண்டு. சோ இந்த மைனஸ் அங்க போட்டுக்கிட்டு பிளஸ் இங்க போட்டுக்கிட்டு அஞ்சு மூணு பெருக்கி பாஞ்சு, நாலு ரெண்டால அடிச்சா ரெண்டு. சோ ஃபர்ஸ்ட் யார பண்ணணும்? இவங்களை கூட்டணும். பிளஸ் மைனஸ் வரும்போது பிளஸ் தான் பண்ணணும். பதினஞ்சோடு எட்டு கூட்டினா என்னமா கிடைக்கும்? இருபத்தி மூணு. இருபத்தி மூணுல ரெண்டு போச்சுன்னா என்னமா கிடைக்கும்? நம்மளுடைய ஆன்சர் தான் சார் கிடைக்கும். சோ இருபத்தி ஒண்ணு முடிஞ்சிருச்சா? அப்ப எந்த ஆப்ஷன்ல இருக்க சிம்பிள்ஸ் வந்து சூட்டபிளா இருக்கு? சி ஆப்ஷன்ல இருக்கிறது. தேவையில்லாம பிடி செக் பண்ண வேண்டிய அவசியம் கம்மியாச்சு. அடுத்தது இதுவும் அதே மாதிரி தான். இவங்க வந்து சொல்லியிருக்காங்க ஏனா கூட்டல், கியூனா மைனஸ், வீணா பெருக்கல், ஆர்னா டிவிஷன். அப்ப இந்த சிம்பிள் சாரி இந்த ஈக்குவேஷனை சால்வ் பண்ண சொல்றாங்க. சோ இருநூத்தி இருபத்தி அஞ்சு ஆர்னா என்ன கொடுத்திருக்காங்க? வகுத்தல் அஞ்சு. ஏனா என்ன கொடுத்திருக்காங்க? கூட்டல் அறுபத்தி நாலு. கியூனா மைனஸ் பதிமூணு. வீணா பெருக்கல் ஆறு. இப்படி கொடுத்திருக்காங்க. இப்ப நம்ம வந்து போர்ட் மாஸ் ரூல் படி ஃபர்ஸ்ட் எவன் கதையை முடிக்கணும்? வகுத்தல் கதையை முடிச்சிடலாமா? வகுத்தல் கதையை இருநூத்தி இருபத்தி அஞ்சு அஞ்சால அடிச்சா இருபதுல நாலு அஞ்சு இருக்கும், மீதி ரெண்டு அஞ்சு ரெண்டு மீறும். சோ இருபத்தஞ்சுல அஞ்சு அஞ்சு, சோ நாற்பத்தஞ்சு. இருநூத்தி இருபத்தஞ்சு அஞ்சால அடிச்சா என்ன கிடைக்கும்? நாற்பத்தஞ்சு பிளஸ் அறுபத்தி நாலு மைனஸ் பதிமூணு ஆறையும் பெருக்கலாம். வகுத்துல முடிச்சிட்டேன். சோ பெருக்கலையும் ஒரே ஸ்டெப்ல நான் முடிச்சுக்கிட்டேன். மூவாறு என்னது? பதினெட்டு. ஓராறு ஆறு எழுபத்தி எட்டு. சோ பதிமூணாறு என்ன வந்துச்சு? எழுபத்தி எட்டு வந்துச்சு. இப்போ இவங்க ரெண்டு பேரையும் கூட்டி எழுபத்தி எட்டு கழிக்க வேண்டியதுதான். சோ அஞ்சு நாலு ஒரு ஒன்பது, ஆறு நாலு ஒரு பத்து, நூத்தி ஒன்பதுல எழுபத்தி எட்டு போச்சுன்னா என்னன்னு கேக்குறாங்க. ஒன்பதுல எட்டு போச்சுன்னா ஒன்னு, பத்துல ஏழு போச்சுன்னா மூணு. சோ ஆன்சர் வந்து டி ஆப்ஷன் முப்பத்தி ஒன்னு. ஓகேவா? ஆன்சர் டி ஆப்ஷன் முப்பத்தி ஒன்னு. ஓகேவா? சோ அடுத்தது பதினாலாவது கேள்வி. இது வந்து ஒரு ஆர்டர். ஓகேவா? ஆர்டர் கொஞ்சம் சுருக்கிக்கிறேன். சோ பாருங்க, ஒரு குழுவில் பி என்பவர் ஆரை விட சாமர்த்தியசாலி. அப்போ ஒரு கேங் இருக்கு, அந்த கேங்ல பீன்ற ஒருத்தன் இருக்கான். அவன் யாரை விட சாமர்த்தியசாலி? ஆரை விட சாமர்த்தியசாலி. அப்ப பி தான் பெட்டர். யாரை விட? ஆரை விட. பி என்பவர் ஆரை விட சாமர்த்தியசாலி. அப்ப ஆரை விட டேலண்ட் யாரு? பி. அப்ப இவனை நோக்கி தான் அந்த ஓபன் பிராக்கெட் இருக்கணும். ஏன்னா இவன் தான் சாமர்த்தியசாலி. யாரை விட? ஆரை விட. அப்ப ஆரை விட பி திறமைசாலி. Q என்பவர் T ஐ விட மந்தமானவர். நல்லா கவனிச்சுக்கோங்க. Q என்பவர் யாரை விட மந்தமானவர்? T ஐ விட மந்தமானவர். T ஏ பேக்கு, அந்த T ஐ விடவும் பேக்கு யாரா? Q. அப்ப T ஐ விட மந்தமானவர்னா T தான் புத்திசாலி. இவங்க ரெண்டு பேர்ல யார் புத்திசாலி? T தான். Q என்பவர் T ஐ விட மந்தமானவர். அப்ப அவன் தான் பின்னாடி போகணும். அடுத்தது P என்பவர் T ஐ விட சாமர்த்தியசாலி. இந்த P இருக்கான் பாரு, இவன் T ஐ விட சாமர்த்தியசாலி. ஓகேவா? எனில் யார் இவர்களில் மிகவும் சாமர்த்தியசாலி? நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. அந்த கேங்ல நாலு பேர், P Q R T, இந்த நாலு பேர் இருக்காங்க. Q விட T திறமையானவன், Q விடவும் திறமையானவன், T விடவும் யார் திறமை? P. R விடவும் யார் திறமை? P. அப்ப எல்லார விடவும் திறமையானவனா யார் இருக்காங்க? P தான் இருக்காங்க. அப்ப இவர்களில் யார் மிகவும் திறமைசாலி என்று கேட்டால் P சாமர்த்தியசாலி. ஓகேவா? அடுத்தது வென் டயக்ராம் கேட்டிருக்காங்க. Snakes, reptiles, lion. Snakes, reptiles, lion. பாம்பு, ஊர்வன, சிங்கம் கேட்டிருக்காங்க. சிங்கங்கன்னா ஊர்ந்து போகுமா? காட்டுக்கே ராஜா. அவன் ஏன் ஊர்ந்து தவழ்ந்து போறான்? அவன் தான் காட்டுக்கு ராஜா. ஓகேவா? அப்ப சிங்கம் என்பது வந்து வைல்ட் அனிமல். ஓகேவா? அது தனியா தான் வரும். அப்போ ஒரு வட்டம் தனியா பிரிஞ்சிச்சு. சிங்கம்ன்ற வட்டம் என்ன ஆயிடும்? தனியா பிரியும். அப்ப அந்த சிங்கம்ன்ற வட்டம் பாக்கி இருக்கக்கூடிய ரெண்டு வட்டத்துல சேரவே கூடாது. அப்போ பி ஆப்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பே இல்ல, சி ஆப்ஷன் வர்றதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஒண்ணுத்தோட ஒண்ணு சம்பந்தப்பட்டதே இல்லை. சோ பாம்பு என்பது ஊர்வன இனத்தை சேர்ந்தது, ரெப்டைல்ஸ். ஓகேவா? அப்போ பாம்பு என்பது எதுல சேரும்? ஊர்வன இனத்தை சேரும். அப்ப இந்த மாதிரியான படம் எதுன்னு பாத்தீங்கன்னா ஏ படம். ஓகேவா? அப்போ உள்ள இருக்கிறது பாம்பு, வெளியில இருக்கிறது ஊர்வன. தனியா பிரிஞ்சு போறது என்னது? சிங்கம். அடுத்து பதினாறாவது கேள்வி.
The length and breadth of your room are eight meter and six meter respectively. எட்டு மீட்டர் நீளமும் ஆறு மீட்டர் அகலமும் கொண்ட ஒரு அறையில், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு ரூம் இருக்கு, ரூமோட கிரவுண்ட் இதுன்னு வச்சுக்கோங்க, கீழே இருக்கக்கூடிய பேஸ், இந்த பேஸ் சொல்றோம்ல, இந்த பேஸ் இதுன்னு வச்சுக்கோங்க. இதுல நீளம் எத்தனை மீட்டர் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ரூமுக்கு எட்டு மீட்டர் நீளம், அகலம் எத்தனை மீட்டர்னு பாத்தீங்கன்னா ஆறு மீட்டர். புரியுதாமா சொல்றது? ஆறு மீட்டர் அகலம், எட்டு மீட்டர் நீளம். இப்போ ஒரு எலியை, சாரி ஒரு பூனை ஒரு எலியை துரத்தி பிடிக்க நான்கு சுவர்களையும் மற்றும் அறையின் மூலை விட்டத்தையும் கடந்து செல்கிறது எனில் பூனை கடந்து சென்ற தொலைவு என்னன்னு கேக்குறாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நாலு சுற்றுப்புற இங்க ஆரம்பிக்குது இந்த பூனை எலியை துரத்துது. ஃபர்ஸ்ட் இந்த நாலு சுற்று சுவரையும் கடந்து இப்படி நாலு புறமும் சுத்தி இப்படி மூளை விட்டத்தை கடந்து போகுது. புரியுதா சொல்றது? அப்ப நாலு பக்கமும் சுத்தி இருக்குன்னா இது ஒரு எட்டு, இது ஒரு எட்டு, இது ஒரு ஆறு, இது ஒரு ஆறு. அப்ப இந்த நாலு பக்கமும் கடந்து இருக்கு பூனை அப்படின்னா எட்டு, எட்டு பிளஸ் ஆறு எவ்வளோ? ம் பதினாலு. இன்னொரு ஒரு எட்டு, பதினாலு ஒரு எட்டு இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு ஒரு ஆறு இருபத்தி எட்டு. அப்ப மொத்தமா இந்த நாலு பக்க சுற்று சுற்றுச்சுவரை கடக்கும் போது எத்தனை மீட்டர் வந்தது பூனை கடந்தது? இருபத்தி எட்டு மீட்டர் வந்தது. ஆனா ஆப்ஷன்ல இருபத்தி எட்டு மீட்டர் இல்ல. காரணம் என்னன்னா இந்த மூளை விட்டம்னு ஒண்ணு இருக்கு, இதோட டிஸ்டன்ஸ் தெரியணும். அதோட டிஸ்டன்ஸ் எனக்கு எப்படி சார் தெரியும்? போன பூனைக்கு தானே தெரியும். பூனை கூட கண்டுபிடிக்குமான்னு எனக்கு தெரியல, நான் நீ தான் கண்டுபிடிக்கணும். இப்ப இதை பார்க்கும் பொழுது இங்க ஒரு செங்கோண முக்கோணம் உருவாயிருக்குன்றது தெரியணும். அப்ப பித்தாகரஸ் தியரத்தை நீ அப்ளை பண்ணணும். பித்தாகரஸ் தியரத்தின்படி இங்க எட்டு இங்க ஆறுன்னு வந்துருந்துச்சுன்னா, என் டைரக்ஷன் சென்ஸ் வீடியோ பார்த்திருந்தீங்கன்னா கரெக்டா சொல்லுவீங்க. எட்டு ஆறுன்னு வந்துருந்துச்சுனாலே இங்க என்ன வரணும்? பத்து. அப்போ இந்த மூலை விட்டத்தினுடைய அளவு என்ன? பத்து. அப்ப இருபத்தி எட்டு மீட்டருடன் ஒரு பத்து மீட்டரை கூட்டும் பொழுது உனக்கு என்ன வந்து நிற்கும்? முப்பத்தி எட்டு மீட்டர். அப்ப பூனை கடந்து சென்ற தொலைவு என்ன? முப்பத்தி எட்டு மீட்டர். ஓகேவா? சரி, அடுத்தது கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் எத்தனை முக்கோணங்கள் மற்றும் சதுரங்கள் உள்ளன கேக்குறாங்க. எத்தனை முக்கோணம் இருக்கு, எத்தனை சதுரம் இருக்கு? நான் ஆல்ரெடி இப்பதான் சொல்லிட்டேன். முக்கோணம் வந்து பார்க்கும்போது இந்த மாதிரி கரெக்டா இருந்துச்சுனாலே அதுக்குள்ள எத்தனை வரும்னு சொல்லிடுங்க. எட்டு எட்டு எட்டு. சோ மூணு எட்டு பதினாறு, சாரி மூணு எட்டு இருபத்தி நாலு. இங்க பாருங்க, இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு. அப்ப இருபத்தி எட்டு ரெண்டு இடத்துல இருக்கு. எதை போடலாம் அப்படின்னு நீங்க யோசிக்கும் போது சதுரத்தை கண்டுபிடிச்சா கரெக்டா போடலாம். சார் சதுரம் கண்ணுக்கு தெரிஞ்சு மூணு சதுரம் பிளிங்க் ஆகுது சார். ஆகட்டும், மூணு சதுரம் கண்ணுக்கு தெரியுதுன்னா கண்ணுக்கு சரியாத சாஞ்ச சதுரம் எங்க இருக்குன்னு சொன்னேன், இங்க இருக்குன்னு சொன்னேன். அப்ப இங்க எத்தனை சதுரம்? ரெண்டு. அப்ப மூணு பிளஸ் ரெண்டு அஞ்சு சதுரங்கள். அப்ப இருபத்தி எட்டு முக்கோணங்கள், ஐந்து சதுரங்கள் இருக்கு. சோ ஆன்சர் ஆப்ஷன் என்னது? சி. சோ ஓகேவா? பதினெட்டாவது கொஸ்டின் போலாமா? Select the related number or word or letter. சரியான இணையை காண்கன்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. சிடிஏ வந்து மூணு நாலுன்னு சொல்லிருக்காங்க. ஏபி என்னன்னு சொல்லுவாங்க. சி எத்தனாவது லெட்டர்? ஏபிசி ல மூணு. டி எத்தனாவது லெட்டர்? நாலு. அப்ப ஏ எத்தனாவது லெட்டர்? ஒன்னு. பி எத்தனாவது லெட்டர்? ரெண்டு. சோ ஆன்சர் என்னமா? சி ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய பன்னெண்டு. முடிஞ்சிருச்சு. அடுத்து பத்தொன்பதாவது கொஸ்டின். இ என்பதை அஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க, டி என்பதை இருபத்தி ஆறுன்னு சொல்லியிருந்தா டீச்சர் என்பதை என்னன்னு சொல்லுவாங்கன்னு கேக்குறாங்க. இ ஏன் அஞ்சுன்னு சொல்லணும்? ஏபிசிடில அஞ்சாவது லெட்டர் தான் என்னது? இ. அப்ப டி இதை என்னன்னு சொல்லிருக்காங்க? இருபத்தி ஆறுன்னு சொல்லிருக்காங்க. கூட்டி பாத்துருவோமா? டி இருபதாவது லெட்டர், இ அஞ்சாவது லெட்டர், ஏ ஒன்னாவது லெட்டர் கூட்டினா இருபத்தி ஆறு வருது. அப்ப எல்லாத்தினுடைய ஆல்பபெட்ஸ கூட்டி இருக்காங்க. அப்ப டீச்சர் அப்படின்றதையும் நீ என்ன பண்ணணும்? கூட்டணும். டீச்சர் கூட்டலாமா? டி இருபதாவது லெட்டர், இ அஞ்சாவது லெட்டர், ஏ ஒன்னாவது லெட்டர், சி மூணாவது லெட்டர், எச் எட்டாவது லெட்டர், இ அஞ்சாவது லெட்டர், ஆர் பதினெட்டாவது லெட்டர். ஓகேவா? கூட்டி பார்க்கலாமா? சக்குன்னு கூட்டி பார்க்கலாம். எட்டு எட்டு பதினாறு, பத்தொன்பது இருபது, இருபத்தஞ்சு முப்பது, அடுத்தது அஞ்சு அஞ்சு ஆறு அறுபதுன்னு வருது. ஆப்ஷன்ல இருக்கா? இருக்கு. சி ஆப்ஷன் அறுபது. ஓகேவா? லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கொஸ்டின், இருபதாவது கொஸ்டின். மார்க் என்பதை இப்படி கோட் பண்ணிருந்தா பாசி என்பதை எப்படி கோட் பண்ணிருப்பாங்கன்னு கேக்குறாங்க. ஒண்ணும் இல்ல, மார்க் அப்படியே என்ன இருக்கு? தலைகீழா போயிருக்கு. M A A R K, M A A R K அப்படியே இருக்கிற வார்த்தை அப்படியே என்ன ஆயிட்டு இருக்கு? ரிவர்ஸ். சோ பாசின்றது ரிவர்ஸ் ஆச்சுன்னா I S S A P. அப்ப I S S A P எங்க இருக்கு? சி ஆப்ஷன்ல இருக்கு. சோ அப்படியே வார்த்தைகளை திருப்பி போட்டிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய கொஸ்டின் நிறைய வரும் உன்னுடைய எக்ஸாம்ஸ்ல. ஓகேவா? தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க, தொடர்ந்து கத்துப்போம், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு பயனடைவோம். நன்றி, வணக்கம்.